10ல் 5 பேர் கண்ணாடி போட்டிருக்கிறதுக்கு அடிப்படையான காரணம் என்னன்னா, அவங்க சரியான முறையில் குளிக்காதது தான். அழியாத மூலிகைகளை கொண்டு தேகத்தை கட்ட வேண்டும் அப்படிங்கிறது சித்தர் பெருமக்கள் நன்றாக அறிந்திருந்தாங்க. 4448 நோய்களுக்கும் அடிப்படையான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உடலில் உண்டாகக்கூடிய அதிகப்படியான உஷ்ணம்தான். பகலிலும் நட்சத்திரங்களை பார்க்கக்கூடிய அளவிற்கு பார்வை நரம்புகளை பலப்படுத்தி ஒரு அசாதாரணமான கண் ஒளியை இந்த பஞ்சகற்ப மூலிகைகள் வழங்கும் என்பது சித்தர்களினுடைய வாக்கு. தூக்கமின்மை, நரம்பு தளர்ச்சி, தோல்வியாதிகள் போன்ற உடல் நோய்கள் மட்டுமல்ல, பல மனோவியாதிகளையும் பார்வை திருஷ்டிகள் என்று சொல்லக்கூடிய கண் திருஷ்டிகளையும் போக்கக்கூடிய வல்லமை இந்த கற்ப மூலிகைகளுக்கு இருந்ததனால்தான் சித்தர் பெருமக்கள் இந்த மூலிகையை ஒரு அருமருந்தாக பயன்படுத்தி அவர்களுக்கு எப்போதெல்லாம் அந்த தவ சக்தி குறையுமோ அப்போதெல்லாம் பயன்படுத்தி வந்தார்கள். அழியாத மூலிகைகளை கொண்டு பெருமக்கள் நன்றாக அறிந்திருந்தாங்க. ஒரு சோப் எப்படி ஒரு மனித தேகத்துல பல நோய்களை உண்டு பண்ணும், அந்த சோப்புக்கு என்ன ஒரு மாற்று அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பேசியிருந்தோம். இந்த பதிவில் சித்தர் பெருமக்கள் பயன்படுத்திய ஒரு அற்புதமான குளியல் முறையை பற்றி பார்க்க போகிறோம். அந்த பதிவை யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா அதை பார்த்துட்டு இந்த பதிவுக்கு வந்துருங்க. குளித்தல் என்பதே குளிர்வித்தல் என்றதனுடைய மருவிய ஒரு பெயர் தான் குளித்தல்னு ஆயிடுச்சு. குளிர்வித்தல் சித்த மருத்துவத்தில் சொல்ல ஏன் அப்படின்னா, இந்த உஷ்ணத்தினுடைய மாறுபாடுகளால் தான் வாத பித்த சிலேத்துமம் என்று சொல்லக்கூடிய இந்த முக்குற்றங்கள் உண்டாகும். அப்ப வாத பித்த சிலேத்துமம் உண்டாகும் போது ஒருவருக்கு உடல் சம்பந்தமான வியாதிகள், மனம் சம்பந்தமான வியாதிகள் உண்டாகும் அப்படிங்கிறத சித்தர் பெருமக்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப இந்த நோய்களை எல்லாம் தீர்க்க வேண்டும், நீக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவர்கள் உருவாக்கிய ஒரு அற்புதமான குளியல் முறை பஞ்சகற்ப குளியல். பஞ்சம் என்பது ஐந்தை குறிக்கும், கற்பம் என்பது அழியாத ஒன்றை குறிக்கும், அழியாது. குளியல் என்பது குளிர்வித்தல்னு வச்சுக்கலாம். அப்ப 5 விதமான கற்ப மூலிகைகள் இந்த தேகத்தை பொன்னை போல பாதுகாக்க வேண்டும் என்கிறார் வள்ளல் பெருமானார். அப்ப அழியாது இந்த தேகத்தை காப்பதற்காக கற்ப மூலிகைகளை பயன்படுத்தி ஒரு குளியல் முறை தான் சித்தர் பெருமக்கள் பஞ்சகற்ப குளியல் என்ற முறையை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். பஞ்ச மூலிகைகள், முதல் மூலிகை வெண்மிளகு, அதாவது வெள்ளை மிளகு. பொதுவாக கருப்பு மிளகு நாம் எல்லாரும் பயன்படுத்தியிருப்போம், அது அதிகமாக வீடுகளில் கூட உபயோகப்படுத்தியிருப்போம். இந்த வெண்மிளகு பார்த்திங்கன்னா நிறைய இந்த பில்லி சூனியம் ஏவெல்லாம் வச்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதையெல்லாம் நீக்கக்கூடிய வலிமை இந்த வெண்மிளகுக்கு இருக்குது. ஸோ அப்போ இந்த வெண்மிளகு, கடுக்காய் தோல், வேப்ப விதை, வேப்ப வித்து அப்படின்னு சொல்லுவோம், நெல்லி வற்றல், நெல்லிக்காயை காய வச்சு அதோட நெல்லி வற்றல், கடைசியாக கஸ்தூரி மஞ்சள், நல்லா கிழங்கு இருக்கும் அந்த கஸ்தூரி மஞ்சள்.
பொதுவாக ஒரு விஷயம் இங்கே நம்ம யோசிச்சு பார்க்கலாம். என்னடா சாதாரணமாக போய் குளிச்சுட்டு அது வேஸ்ட்டாக தானே போக போகுது, குளிக்கிறதுக்கு இத்தனை மூலிகைகளை போடணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். போகர் முருகர் சிலையை நவ பாஷாணங்கள் என்று சொல்லக்கூடிய மூலிகைகளை கொண்டு செய்கிறார். இப்போ அந்த மூலிகைகளால் செய்யப்பட்ட முருகன் சிலையானது அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் பல ஆயிரம் விதமான நன்மைகளை தருவதோடு மட்டும் இல்லை, அதில் இருந்து நம்ம அந்த மூலிகைகளை பற்றி எடுக்கக்கூடிய சந்தனமாகட்டும் விபூதியாகட்டும் மருந்தாக பயன்பட்டு இருக்கு. இப்போ மூலிகைகளுக்கு அவ்வளவு வலிமை இருக்குது. இதை நன்கு உணர்ந்ததுனால தான் தேகத்தை எளிதில் நோய்கள் வந்து தாக்குவதற்கு விட்டுவிடக்கூடாது. இப்போ என்ன பண்ணணும், இந்த தேகம் அழியாமல் இருக்கணும்னா அழியாத மூலிகைகளை கொண்டு தேகத்தை கட்ட வேண்டும் அப்படிங்கிறது சித்தர் பெருமக்கள் நன்றாக அறிந்திருந்தாங்க. அதனால தான் இந்த பஞ்சகற்ப மூலிகை குளியல் என்பது பல ஆயிரம் ஆண்டுகளாக அவர்கள் பின்பற்றி வந்தார்கள். ஏற்கனவே போன பதிவில் பார்த்தோம், ஒரு சோப்பில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எந்த அளவுக்கு நம்ம ஸ்கின்னை ஊடுருவி ரத்தத்தில் கலந்து அந்த நச்சுக்களை எல்லாம் உள்ளே கொண்டு வந்து சேர்க்குதுன்னு பார்த்தோம். இங்கே வந்து வெண்மிளகு என்ன பண்ணுது, ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை எல்லாம் வெளியே கொண்டு வருது. வாத நீர், பித்த நீர், சிலேத்தும நீர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதன் மூலமாக உடலினுடைய இரத்தத்தை தூய்மை செய்வது வெண்மிளகினுடைய முக்கியமான வேலை. நம்ம தோலில் உண்டாகக்கூடிய தடிப்பு, அரிப்பு, சின்ன சின்னதாக வரக்கூடிய தேமல் போன்ற பல சர்ம வியாதிகளை எல்லாம் குணப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த கடுக்காய் தோலுக்கு இருக்கு. ஸோ வேப்பம் வித்து அற்புதமான ஒரு கிருமி நாசினி. எந்த விதமான கிருமிகளும் உடலுக்குள் நுழையாதவாறு பாதுகாக்கக்கூடிய வலிமை வேப்பம் வித்துக்கு இருக்கு. கடைசியாக பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள். நம்முடைய முகத்தில் உண்டாகக்கூடிய முகப்பருக்களாகட்டும், கரும் புள்ளிகளாகட்டும், இதையெல்லாம் முழுமையாக நீக்கக்கூடிய வலிமை கஸ்தூரி மஞ்சளுக்கு உண்டு. ஸோ முகப்பரு நீக்கம் என இத்தனை பணிகளையும் செய்யக்கூடியது தான் நாம் பார்த்த பஞ்சகற்ப மூலிகைகள் என்று சொல்லக்கூடிய 5 விதமான பஞ்ச மூலிகைகள். இந்த கற்ப மூலிகைகளை பயன்படுத்தி முழுக்க முழுக்க எந்த விதமான கெடுதியான ரசாயனங்களும் இல்லாத அற்புதமான இயற்கையான முறையில் ஒரு சோப்பை நாம இப்போ உருவாக்க போகிறோம். பஞ்சகற்ப மூலிகைகள் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தோம். அந்த மூலிகைகளை இப்போ எப்படி நாம் சுத்தி செய்து தயாரிப்பது, கற்ப மூலிகைகளாக அந்த பொடி எப்படி தயார் செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி கஸ்தூரி மஞ்சள். ஒரு மூலிகையை நாம் எந்த அளவிற்கு சுத்தி செய்கிறோமோ அதை பொறுத்து தான் அதனுடைய ஆற்றலுங்கிறது 5லிருந்து 10 மடங்கு வரை நல்ல ஒரு வலிமை மிக்க ஒன்றாக மாறும். அப்போ ஒவ்வொரு கற்ப மூலிகைகளையும் சுத்தி செய்வது என்பது ரொம்ப முக்கியம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சளை வந்து பார்த்திங்கன்னா இதோட மேற்புற தோலை மட்டும் நீக்கிட்டு நல்லா அது நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கோம். ஸோ கஸ்தூரி மஞ்சளுக்கு தோலை நீக்கினா போதும். அடுத்ததாக இரண்டாவது மூலிகையாக நெல்லி வற்றல். நெல்லிக்காயை எடுத்து பாலில் வேக வைக்கணும். நல்ல பாலில் வேக வைக்கும்போது அந்த கொட்டையை மட்டும் நீக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய பகுதிகளை எடுத்து வெயிலில் நல்லா காய வச்சு அதை தான் நெல்லி வற்றலாக இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம். மூன்றாவதாக வெண்மிளகு. பொதுவாக இந்த வெண்மிளகு அதிகமாக வீடுகளில் பயன்படுத்தி இருக்க மாட்டோம்.
உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் இந்த வெண்மிளகு கிடக்கும். வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய வெண்மிளகு. இந்த வெண்மிளகை சுத்தி செய்கிறதுக்கு நல்ல புளித்த மோரில் ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு அதன் பிறகு எடுத்து வெயிலில் நிழலில் உலர்த்தி இந்த வெண்மிளகை வந்து எடுத்துக்கணும். கடுக்காய் தோல் பார்த்திங்கன்னா பொதுவாக நல்லா கொட்டையோடு இருக்கும். அதை நல்லா ஒரு அரிசி கழுவுன தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு அதன் பிறகு கொட்டையை நீக்கிட்டு இந்த கடுக்காய் தோலை மட்டும் எடுத்து நிழலில் உலர்த்தி வச்சுருக்கோம். கடைசியாக ஐந்தாவதாக கற்ப மூலிகைகளை நாம் பயன்படுத்தக்கூடியது வேப்ப விதை. வேப்பம் வித்து என்று சொல்லக்கூடிய வேப்ப விதை. இந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய வேப்ப மரத்திலிருந்து வரக்கூடிய வேப்ப விதை, இதை அப்படியே எடுத்து நிழலில் உலர்த்தி பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த 5 மூலிகைகளையும் தனித்தனியாக நன்றாக உலர்த்தி அதன் பிறகு நல்லா காய வச்சிடணும். ஏன்னா கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா காய வச்சதுக்கப்புறம் அதை கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா காய வச்சதுக்கப்புறம் அந்த மூலிகைகளை எடுத்து அரைத்து இது மாதிரி பவுடர் மாதிரி வச்சுருக்கோம். சரி, இதுதான் பஞ்சகற்ப மூலிகை. இந்த பஞ்சகற்ப பொடியை பயன்படுத்தி தான் நாம் இன்றைக்கி சோப்பை தயாரிக்க போகிறோம். பஞ்சகல்ப மூலிகைகளை எப்படி ஒரு சோப்பாக மாற்றுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலம் இந்த பஞ்சகல்ப மூலிகைகளை பல மெத்தடில் நாங்கள் திரும்ப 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 ரேஷியோவை மாற்றி மாற்றி ஒரு ஃபார்முலா கொண்டு வந்திருக்கோம். இந்த ஃபார்முலாவை இன்றைக்கி உங்களுக்கு அப்படியே நான் தரேன். ஸோ எல்லா மக்களும் பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக இதை நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, 1 கிலோவுக்கு கிட்டத்தட்ட 1 கிலோ சோப் செய்கிறதுக்கான ஃபார்முலா நான் உங்களுக்கு தரேன். ஸோ இதை பயன்படுத்தி நம்ம எவ்வளோ வேணுமோ பண்ணிக்கலாம். தேவையான பொருட்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற லிஸ்ட்டை நம்ம பார்த்துடலாம். முதல்ல வந்து இந்த பஞ்சகற்பம் தேங்காய் எண்ணெய், கோகோனட் ஆயில். என்ன பண்ணுறோன்னா பஞ்சகற்பம் இன்ஃப்யூஸ்டு கோகோனட் ஆயில் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த பஞ்சகற்ப மூலிகை ஒரு 50 கிராம் எடுத்து 350 கிராம், எல்லாமே உங்களுக்கு கிராமில் தான் இருக்கும். 350 கிராம் தேங்காய் எண்ணெய் எடுத்து அதை ஒரு பாத்திரத்தில் வச்சு சூடு பண்ணணும். ரொம்ப கொதிக்க வச்சிடக்கூடாது. ஏன்னா இந்த மெத்தேடு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கோல்டு ப்ராசஸ் மெத்தட் அப்படின்னாவே என்னென்னா ரொம்ப அதிகமாக ஹீட் பண்ணிடக்கூடாது. இன்றைக்கி மார்க்கெட்டில் கிடைக்கிற சோப்பில் கிளிசரின் சோப்பு, அது நிறைய ஹீட் பண்ணி நிறைய கெமிக்கல்ஸ் இதெல்லாம் போட்டுருவாங்க, அது நமக்கு தெரியாது. ஆனால் இது கோல்டு ப்ராசஸ் சோப்பு கையாலேயே நம்ம வீட்டில் செய்யக்கூடிய கோல்டு ப்ராசஸ்னால 50 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே போகாமல் இந்த 350 கிராம் தேங்காய் எண்ணெயில் 50 கிராம் பஞ்சகற்ப பொடியை நாம் போட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நல்லா அந்த சூடான இதில் வச்சுட்டு அதன் பிறகு அதை அப்படியே ஒரு 24 மணி நேரம் அப்படியே விட்டுறணும். அதன் பிறகு கிடைக்கக்கூடிய அந்த தேங்காய் எண்ணெய் தான் பஞ்சகற்பம் இன்ஃப்யூஸ்டு கோகோனட் ஆயில் அப்படின்னு சொல்லுவோம். கார்போக அரிசி, சியா சீட். கார்போக அரிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா தோலில் உண்டாகக்கூடிய எல்லா சர்ம வியாதிகளுக்கும் ஒரு அற்புதமான மருந்து இந்த கார்போக அரிசி. அந்த கார்போக அரிசியோட விட்டமின் இ இருக்கக்கூடிய சியா சீட்ஸ். பிம்பிள்ஸ் வந்துருச்சு, ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது. நிறைய பேர் இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த vitamin E capsule, vitamin E எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க, சீரம் கூட பயன்படுத்துவாங்க. அதில் எதுவுமே தேவையில்லை. நம்ம சியா சீட் யூஸ் பண்ணுறதுனால இந்த சியா சீட், கார்போக அரிசி ரெண்டும் 50-50 கிராம், இதை ரெண்டையும் பொடியாக அரைச்சி அந்த பவுடரை எடுத்து இந்த கோகோனட் ஆயிலில் போட்டு அதை அரை மணி நேரத்துக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி சூடு பண்ணி 24 மணி நேரத்துக்கு இன்ஃப்யூஸ் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஆலிவ் ஆயிலை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து விட்டமின் A, D, E, K இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்டி இன்ஃப்ளமேஷன், ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக யூஸ் ஆகும். ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் இந்த ஆலிவ் ஆயில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால. ஸோ விட்டமின் இ என்ரிச்மெண்ட்டாக இருக்கக்கூடியது சன்ஃப்ளவர் ஆயில். அது மட்டும் இல்லை, நம்ம தோலினுடைய இந்த ஈரப்பதம், ஈரப்பசைன்னு சொல்கிற நார்மலாக இருக்கக்கூடிய ஒன்றை பாதுகாக்கக்கூடியது இந்த sunflower oil. So sunflower oil 100 gram நாம் எடுத்திருக்கோம். அடுத்ததாக castor oil 50 gram castor oil இதை யூஸ் பண்ணுறோம். ஆக்னே, முகப்பரு வருவதையெல்லாம் தடுக்கக்கூடியது இந்த castor oil. So 50 gram. Vitamin E, A என்ரிச்சாக இருக்கக்கூடியது ஆல்மண்ட் ஆயில். ஜிங்க் மற்றும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப இளமையிலேயே வயசான தோற்றத்தில் தோலில் அதிகமாக சுருக்க வர்றது, இதை எல்லாமே நீக்கக்கூடிய ஒன்று ஆல்மண்ட் ஆயில். ஸோ அடுத்ததாக வந்து பட்டர் 80 கிராம் பட்டர் எடுத்திருக்கோம். ஸோ பட்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நார்மலாக கவு பட்டர் தான் நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்கின்னுக்கு ஒரு டீப் மாய்ஸ்சரைசேஷன் கொடுக்கக்கூடியது நம்ம கவு பட்டர். ஸோ அடுத்ததாக மில்க் 100 கிராம் எடுத்திருக்கோம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், 28 நாள்லேருந்து 30 நாளுக்கு ஒரு முறை நம்ம ஸ்கின்னோட செல்ஸ் எல்லாம் ரீஜென்ரேட் ஆகும், மீண்டும் புதுப்பிக்கப்படும் அப்படின்னு பார்த்தோம். அப்படி அந்த இறந்த செல்களை, நம்ம தோலில் இருக்கக்கூடிய இறந்த செல்களை எல்லாம் எக்ஸ்போலியேட்னு சொல்லுவோம், வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை மில்க்குக்கு அதிகமாக இருக்குது. அடுத்ததாக லை அப்படின்னு சொல்லக்கூடிய காஸ்டிக் சோடா, இது 150 கிராம் எடுத்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இன்க்ரீடியன்ஸும் சோப்பாக மாற்றக்கூடிய ஒன்று. அடுத்தது டிஸ்டில்டு வாட்டர் 150 கிராம் எடுத்திருக்கோம். அடுத்ததாக கடைசியாக பஞ்சகற்ப பவுடர் 35 கிராம். ஸோ இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வச்சு எப்படி நாம் இந்த பஞ்சகற்ப மூலிகைகளை சோப்பாக செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு வழியாக இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். நாம் இப்போ இந்த சோப் எப்படி நாம் செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கோகனட் ஆயில் ஏன்னா இன்ஃபியூஸ்டு வித் பஞ்சகற்ப மூலிகை பொடி. அதே கோகனட் ஆயிலோட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சியா சீட்ஸ், ஓகேங்களா? சியா சீட்ஸும் கார்போக அரிசியும் இந்த ரெண்டு பவுடரையும் இன்ஃபியூஸ் பண்ணது தான் chia seeds with karboga rice coconut oil. Sunflower oil எடுத்திருக்கோம். இதோட சேர்த்து பால் எடுத்திருக்கோம். Olive oil, almond oil, castor oil இது எல்லாமே எடுத்தாச்சு. காஸ்டிக் சோடா நம்ம லை அதுவும் ரெடி ஆயிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 6 ஹவர்ஸ் முன்னாடியே காஸ்டிக் சோடாவை எடுத்து டிஎம் வாட்டர் சொன்னோம் பார்த்தீங்களா, டிஎம் வாட்டரில் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 ஹவர்ஸ் நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு அதன் பிறகு எடுத்து இந்த காஸ்டிக் லையை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி நமக்கு சோப் ஊற்றுறதுக்கு தேவையான மோல்டும் ரெடியாக இருக்குது. அது கடைசியாக பட்டர். ஓகே, இப்போ நம்ம சோப் ஊற்றுறதுக்கு தயார் பண்ணிடலாம். ஒரு 3 லிட்டர் அளவுள்ள ஒரு பெரிய ஜார் எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம இன்றைக்கி 1 கிலோவுக்கு தான் சோப் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதில் வந்து நம்ம ஹெர்ப்ஸ் வித் கோகோனட் ஆயிலை ஆட் பண்ணிடலாம். அடுத்ததாக வந்து சியா சீட்ஸ் அதோடு இருக்கக்கூடிய கோகோனட் ஆயிலையும் இதில் ஆட் பண்ணிடலாம். ஓகே, அடுத்ததாக சன்ஃப்ளவர் ஆயில்.
ஃபஸ்ட்டு ஆயில் எல்லாத்தையுமே ஒன்றா ஆட் பண்ணிகிட்ருக்கோம். Olive oil, almond oil. So அடுத்ததாக வந்து கேஸ்டர் ஆயில். ஸோ ஏற்கனவே மெஷர்மெண்ட் படி நான் எல்லாமே இது எடுத்து வச்சாச்சு. ஸோ இதை வரிசையாக ஆட் பண்ணிக்கிட்டே வரேன். ஃபைனலாக இதில் பட்டர் அதையும் நாம் ஆட் பண்ணிடுறோம். 35 கிராம் நம்ம ஏற்கனவே மெஷர் பண்ண இந்த பஞ்சகற்ப பொடியை இந்த பால் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் கலக்கிக்கிறோம். ஸோ பஞ்சகற்பம் பாலில் வந்து இன்ஃப்யூஸ் பண்ணி வச்சுக்கிறோம். காய்ச்சாத பால், ஓகேங்களா? ஸோ அதில் தான் வந்து இந்த பஞ்சகற்பத்தை இன்ஃப்யூஸ் பண்ணுறோம். எல்லா ஆயிலையும் சேர்த்தி பட்டரும் சேர்த்தி வச்சுருக்க இந்த மிக்சரில் நாம் இன்ஃப்யூஸ் பண்ண இந்த பாலையும் பஞ்சகற்ப பொடியோடு சேர்த்து கலக்கிறோம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் ஒன்றா கலக்கிறோம். கட்டி கட்டியாக நிறைய கரையாமல் இருக்கும். ஸோ இதுக்காக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு பிளெண்டர் ஒன்று வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கிறோம். கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிடணும். ரைட். ஸோ நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி வச்ச காஸ்டிக் சோடா 6 மணி நேரம் நல்லா சில்லுன்னு ஆயிடுச்சு. பொதுவாக இந்த காஸ்டிக் சோடா போட்டோன்னா சூடாக இருக்கும். நல்ல ஒரு 6 மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா அது நல்லா உங்களுக்கு கூலாக இருக்கும். அதை அப்படியே எடுத்து இதில் ஆட் பண்ணிடுறோம். இதுக்காக நம்ம எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ், ஃப்ராக்ரன்ஸ் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ முழுக்க முழுக்க நேச்சுரல் சோப். அதில் தேவையில்லாமல் நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆட் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த நேச்சரே போயிடும், பஞ்சகற்பத்தோட நேச்சர். ஸோ அதனால் எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலர்ஸோ ஃப்ராக்ரன்ஸோ நம்ம எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த காஸ்டிக் சோடா நம்ம கலந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இதை அப்படியே அடிக்க அடிக்க ப்ரேஸ் அப்படின்னு சொல்லுவோம். சோப்பாக மாறுறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் அது அப்படியே ஃபார்ம் ஆகும். பாருங்கள், அது அப்படியே கலர் வந்து டோட்டலாக மாறி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சோப்போட கன்சிஸ்டன்சி வர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் லைட்டாக விட்டு விட்டு அடித்தாவே போதும். பேஸ் வந்து நல்லா ஃபார்ம் ஆகிருக்கிறது தெரியுது. Okay, good. இதை அப்படியே மோல்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சோப்புக்காக ஊற்றிடலாம். 24 ஹவர்ஸ் இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே நல்ல காற்றோட்டமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வச்சிட்டோம்னா 24 ஹவர்ஸ் கழித்து ஒரு நல்ல ஒரு சோப் வந்து அன்மோல்ட் பண்ணி நம்ம பார்க்கலாம். 24 மணி நேரம் கழித்து நாம் ஏற்கனவே ஊற்றின சோப் முழுக்க முழுக்க ஒரு பிளாக் கலரில் வந்து பாருங்கள், அதோட கலரே வந்து ப்ரௌன் கலர்லேருந்து பிளாக் கலராக மாறி இருக்குது. காஸ்டிக் சோடா கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்சிடைஸ் ஆக ஆக பியூர் பிளாக் கலரில் இந்த சோப் வந்து நமக்கு கடைசியாக வந்து கிடைக்கும். ஸோ இந்த சோப்பை வந்து இயற்கையான பஞ்சகற்ப மூலிகை அதை பயன்படுத்தி நம்ம உருவாக்கின இந்த சோப்பை இப்போ தயாராகிருச்சு. இதை உடனே பயன்படுத்தக்கூடாது. ஒரு மாதமாவது நம்ம இதை அப்படியே காற்றில் ஆக்சிடைஸ் ஆகிறதுக்கு வச்சதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய காஸ்டிக் சோடா அதோட நேச்சர்லாம் போனது சோப்பை நாம் தினந்தோறும் டெய்லி யூஸ்க்காக பயன்படுத்தலாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஸ்கின் டைப்ஸ் இருக்குது. பஞ்சகற்பம் for all type of skins, சென்சிட்டிவாக இருந்தாலும் சரி, ஆக்னே ப்ரோன் ஸ்கின்னாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான ஒரு ஸ்கின்னாக இருந்தாலும் அதுக்கு வந்து டீப் கிளென்சிங் கொடுக்கணும், எக்ஸ்ஃபோலியேட் ஆகணும், டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணணும். அது மட்டும் இல்லை, நம்ம ஏற்கனவே கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் பார்த்தோம் ஆரம்பத்திலேயே. ஸோ இந்த பஞ்சகற்ப மூலிகைகளோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு நீங்கள் சும்மா உங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும். 3 வகையான சோப் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே கிட்டத்தட்ட உங்களுக்கு தயாரித்து ஒரு மாதம் இது எல்லாமே எவாபரேஷன் அந்த பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வெளியில் கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு இயற்கையான முறையில் நீங்களே ஒரு சோப் செஞ்சு இதை பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் ஸ்கின் எந்த அளவுக்கு ஒரு ஆரோக்கியமாக நல்ல ஒரு பொலிவான ஒரு சருமம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நோயில்லாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு சூழலும் அமையும். ஸோ நிச்சயமாக இதை பயன்படுத்தி பார்த்து உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள். இந்த பஞ்சகல்ப சோப் இப்போ நீங்கள் வாங்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, கீழே இருக்கக்கூடிய லிங்க்ல போய் நீங்கள் ஆன்லைன்லேயே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலும் உங்களுக்கு வீட்டுக்கே பஞ்சகற்ப சோப்பை அனுப்பி வைப்பாங்க. So thank you to all. ஒரு ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்திற்கான ஒரு சின்ன ஒரு துவக்கம் தான் இந்த சோப் அப்படிங்கிறது. நிச்சயமாக பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம்.